திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி ஈங்கமது அல்லலறுத்தான் என்றும் தீபர அவன்தாள் தொழுவாம் என்றும் தீபர. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலும் வீரசைவ மரபிற்கெல்லாம் அருட்குருநாதராக திகழ்கின்ற முளையூர் ஸ்ரீலஸ்ரீ ஆதி சிவபிரகாச சுவாமிகளுடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திரு பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி குருவருளையும் சிந்தித்து எல்லோருக்கும் நம் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனமும் 25-ம் பட்டம் குருமகா சன்னிதானங்கள் திருவாய் மலர நமக்கு அருளானை தந்த திருக்கயிலை அறக்கட்டளை தொண்டு நிறுவனமும் இணைந்து நடத்தும் சிவன் அருள் ஒரு நாள் சிவானந்த அனுபவ பயிற்சி வகுப்பானது 23.06.2024 ஸ்ரீ ராமகிருஷ்ண மகால் கடைவீதி பட்டீஸ்வரத்தில் குருமகா சன்னிதானங்களுடைய அருள் தலைமையிலும் வழிகாட்டுதலிலும் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. விழாவுக்கு அனைவரும் வருகை தந்து பயிற்சியில் பங்கு பெறுமாறு எல்லோரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தஞ்சை தரன் நெற்களஞ்சியமாக திகழ்கின்ற தஞ்சை தரணியில் நம்மளுடைய சோழ மண்டலமாக திகழ்கிற இந்த பகுதியில் குறிப்பாக கோயில்கள் நிறைந்த பகுதியாக திருக்குடந்தை திகழ்கின்றது. அதோடு தென்பாரத கும்பமேளா என்று அழைக்கப்படும் மகாமக பெருவிழாவினுடைய சிறப்பு வாய்ந்த நம்முடைய திருக்குடந்தை பகுதியின் அருகாமையில் காவேரி ஆற்றினுடைய தெற்கே ஞானாம்பிகை உடனமர் தேன்புரீஸ்வர பெருமான் நவகிரக நாயகி துர்காம்பிகை அருளாட்சி செய்கின்ற திரு பட்டீச்சுரத்தில் 23.06.2024 ஞாயிற்றுக்கிழமை சிவன் அருள் ஒரு நாள் சிவானந்த அனுபவ பயிற்சி வகுப்பானது திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்களுடைய அருள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
அந்த பொன்னான நிகழ்விலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களும் அன்பர்களும் இளைஞர்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டு இந்த பயிற்சியில் பங்கு பெறுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்மளுடைய மனிதருடைய வாழ்வில் என்பது மகிழ்ச்சி நிறைந்ததாக வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு மனிதனுடைய வாழ்வியலை நாம் ஒப்பிடும்போது பல்வேறு வாழ்வியல் நடக்கின்ற நிகழ்வுகளினாலே, வாழ்வியலில் நடக்கின்ற நெருடல்களினாலே அவர்கள் இன்றைக்கு மனக்குழப்பத்தோடு, மன அழுத்தத்தோடு, மன இறுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மனதும் உடலும் ஒரு சேர இயங்க வேண்டும். மனதிற்கு ஏதோ ஒரு வேலையை நாம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் உடம்பிற்காக நாம் எந்த ஒரு பணியையும் கொடுப்பதில்லை. அந்த வகையிலே கொங்கு மண்டலத்தில் இந்த ஒரு நாள் சிவானந்த பயிற்சி வகுப்பானது பல்வேறு இடங்களிலே இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருந்தன. மற்ற பகுதிகளிலும் குறிப்பாக பெங்களூர் இது போன்ற இருக்கக்கூடிய பகுதிகளில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான திட்டங்கள் எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குருமகா சன்னிதானங்களுடைய அருளாணையின் வண்ணமும் சிந்தனையில் தோன்றிய இந்த விழாவானது நம்முடைய சோழமண்டலத்தில் நடக்க வேண்டும் என்று சிந்தித்தார்கள். அதன் அடிப்படையிலே அந்த விழாவினை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மனிதர்கள் நம்முடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளெல்லாம் கலைந்து மன இறுக்கங்கள், மன அழுத்தங்கள்லாம் நீங்கி வாழ வேண்டும். அத்தகைய ஒரு உன்னதமான நிலையை இந்த ஒரு நாள் சிவானந்த அனுபவ பயிற்சி வகுப்பில் அந்த உன்னதமான நிலை நமக்கு ஏற்படும் என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஆகையினாலே இந்த பயிற்சி வகுப்பு நடக்கிறது என்பதை கேள்விப்பட்ட அன்பர்கள், தெரிந்த அன்பர்கள் எல்லோரிடத்திலையும் இந்த நிகழ்வை எடுத்து சொல்லி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு அந்த பயிற்சியில் பங்கு பெற்று மன நிறைவோடு மன மகிழ்ச்சியை பெற்று வாழுகின்ற ஒரு உன்னதமான வாழ்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் உங்கள் எல்லோரையும் நாம் அன்போடு கேட்டுக்கொண்டு ஆன்மீகம், ஆரோக்கியம், வாழ்வியல் நெறி ஆகியவைகளை ஒரு சேர ஒரே நாளில் நமக்கு கிடைக்கின்ற ஒரு உன்னதமான பாக்கியமாக இதை நாம் கருதுகின்றோம். ஏனென்றால் கட்டணமில்லாமல் நமக்கு சிறப்பான முறையில் இந்த பயிற்சியை வழங்க இருக்கிறார்கள். நாம் இந்த பகுதியிலே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பு, அதை நாம் தவறாமல் பயன்படுத்தி கொண்டு அதனுடைய பயனை பெற்று மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, உள்ள ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் பெற்று எல்லாம் வல்ல இறையருளை சிந்தித்து நாம் வையத்துள் வாழ்வாங்கு வாழுகின்ற அந்த உன்னத நிலையை நாம் அடைகின்ற சூழல் நமக்கு அந்த வகுப்பில் ஏற்படும். நாம் அன்றாடம் ஒரு நாளை எவ்வாறெல்லாம் செலவிடுகின்றோம் என்பது நமக்கு தெரியும். அதுபோன்று நாம் செலவிடுகின்ற நாள் நமக்கு பயனுள்ளதா என்று சிந்தித்தால் நிச்சயமாக அந்த நாள் அப்படி இருக்காது என்பதில் மாற்று கருத்து இல்லை. 23ஆம் தேதி நாம் பங்கேற்கின்ற அந்த நாள் நம்முடைய வாழ்வியலில் ஒரு பொன்னான நன்னாளாகவும், வாழ்வியலில் மன நிறைவு தரக்கூடிய நாளாகவும், நம்முடைய வாழ்வியல் மிஞ்சிய அந்த வாழ்வியல் முழுவதும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும் என்பதை நாம் எல்லோரிடத்திலும் பதிவு செய்து இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். அனைவரும் கலந்து கொண்டு விழாவிலே பங்கு பெறுமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். போற்றிவோம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.